நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids TV. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். அன்பால் அசத்திய அரசன். கதை. நன்னூர் என்ற நாட்டை விமலன் என்ற அரசன் ஆண்டு வந்தார். அவர் தன் நாட்டில் பெரிய பூந்தோட்டம் ஒன்றை எந்த நாட்டிலும் இல்லாத வகையில் அமைக்க முடிவு செய்தார். ஆனால் தனது நாட்டில் பல சிரமங்களுக்கிடையில் மிகப்பெரிய பூந்தோட்டம் ஒன்றை அமைத்தார். அதில் எல்லா வகையான பூச்செடிகளையும் வளர்த்தார். பல நிறத்தில் பூமரங்களையும் அமைத்தார். பூமரங்கள் பக்கத்தில் நல்ல காய் கனிகளைத் தரும் மரங்களையும் அமைத்தார். அது போன்ற ஒரு தோட்டம் எந்த நாட்டிலும் இருக்காத வகையில் எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்ற புற்களையும் புல்லின் நடுவே தரையில் படரும் சிறிய பூச்செடி வகையும் வளர்த்தார். மரங்களிலும் புதர்களிலும் முயல், அணில், வாத்து மற்றும் பறவைகளையும் வளர்த்தார். வைரத்தை தங்கத்தில் பதித்தது போல பொன்னிற புள்ளிமான்கள் அந்த தோட்டத்தில் அங்குமிங்கும் துள்ளியோடின. அந்த தோட்டத்தை கண்டால் மனம் அமைதியடையும், கவலைகள் மறந்து போகும். அப்படி ஒரு அற்புதமாக அந்த தோட்டம் அமைந்து இருந்தது. அந்த தோட்டத்தை காணவும் ரசிக்கவும் பல தேசத்து ராஜாக்களும் சிற்றரசர்களும் வந்தவண்ணம் இருந்தனர். அவர்களை மன்னர் வரவேற்று உபசரிப்பார். அவர்கள் தோட்டத்தைச் சென்று காண்பார்கள். அதை கண்டு பிரமிப்பார்கள். இத்தனை பெரிய இடத்தை அமைத்து இத்தனை எழிலான ஒரு தோட்டத்தை அமைக்க முடியுமா என்று வியப்பர். எனினும் அந்த தோட்டத்தை சுற்றி பார்த்து கொண்டே வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வரும்போது முகம் சுளிப்பர். ஏனென்றால் அந்த இடத்தில் ஒரு கிழிந்த காய்ந்த ஓலைகளுடன் கூடிய ஒரு சிறிய ஓலை குடிசை இருந்தது. அந்த குடிசையின் சுற்றுச்சுவர்கள் வெறும் களிமண்ணால் பிசைந்து கட்டப்பட்டு இருந்தது. அந்த ஓலை குடிசையை சுற்றி துவைக்கும் கல்லும் கற்களால் அடுக்கப்பட்ட ஒரு சிறு அடுப்பும் பழைய துணிமணிகளும் அலுமினிய குவளைகளும் கிடக்கும். குடிசையை சுற்றி செடி கொடிகள் மற்றும் பெரிய மரம் ஒன்றும் அவ்விடத்தில் நிறைந்து இருக்கும். இத்தனை அற்புதமான ஒரு தோட்டத்தின் நடுவே இத்தனை கோரமான பஞ்சக்குடிசை ஒன்று ஏன் உள்ளது என்ற யாருக்குமே புரியவில்லை. எனினும் அந்த காரணத்தை பேரரசரிடம் கேட்கும் தைரியமோ அல்லது அந்த குடிசை இருப்பது தோட்டத்தின் எழிலை கெடுப்பதாக உள்ளது என்று கூறவோ யாருக்கும் துணிவோ தைரியமோ வரவில்லை. நாட்கள் சென்றன. அரசரின் நெருங்கிய நண்பரான பக்கத்து நாட்டு சிற்றரசன் அந்த தோட்டத்தை காண வந்தார். வழக்கம் போல மன்னருடன் சேர்ந்து தோட்டத்தைச் சுற்றி பார்த்தபடி அரசனை பலவிதமாக புகழ்ந்தபடி வந்தான். திடீரென அவன் கண்கள் குடிசையை கண்டது. உடனே முகம் வாடினான். அத்தனை எழிலான தோட்டத்தில் இப்படி ஒரு ஏழ்மை தோற்றமுடன் கூடிய குடிசை ஒன்று இருப்பதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று நினைத்தான். உடனே அரசரிடம், மன்னா, இந்த எழிலான தோட்டத்தில் இப்படியொரு எளிய குடிசை இருப்பதன் காரணம் என்ன என்று கேட்டான். உடனே மன்னன், இந்த குடிசை உன்னைப் போன்ற ஒரு தைரியசாலியின் குடிசை. நான் 8 ஆண்டுகளுக்கு முன் இந்த தோட்டத்தை உருவாக்க முயன்றபோது ஒரு பெரிய பரப்பளவுடன் கூடிய இடம் எனக்கு மிகவும் அவசியமாகியது. நாடு முழுக்க அமைச்சர் அந்த மாதிரி ஒரு இடத்தை தேடிய போது இந்த இடம் அகப்பட்டது. ஆனால் பெரிய இடத்திற்கு நடுவே இந்த குடிசையும் இருந்தது. இதில் இருந்த ஏழைக் கிழவியிடம், நீ இந்த குடிசையை காலி செய்ய வேண்டும். இங்கு மன்னர் மிக பெரிய பூந்தோட்டம் அமைக்க இருக்கிறார் என்று கூறியபோது கிழவி மறுத்திருக்கிறாள்.
விபரமறிந்த நான் நேரில் வந்து இடத்தை காலி செய்யுமாறு கூறினேன். ஆனால் அந்த வயதான மூதாட்டியோ, மன்னா, இது என்னுடைய கணவர் போரில் சிறப்பாக போரிட்டு எதிரி நாட்டை தோற்கடிக்க மிக உதவியாக இருந்து சிறப்பாக போர் இட்டதுக்கு உங்கள் அப்பா என் கணவருக்கு தானமாக கொடுத்த இடம் இது என்றும், இந்த இடத்தில் நிறைய பறவைகள் வந்து இந்த மரத்தில் வாழ்ந்து வருகின்றன. என் உயிரே போனாலும் இதனை இடிக்கவோ ஓலைகளை பிரித்தெறியவோ நான் மனதார ஒப்புக்கொள்ள மாட்டேன். பலம் நிறைந்த நீங்கள் நினைத்தால் என்னை ஒரே நிமிடத்தில் கொன்றுவிடலாம். நான் இறந்த பின்பு இந்த இடத்தை நீங்கள் இடித்து சிதைத்து உமது தோட்டத்தை உருவாக்கிக் கொள்ளலாம். ஆனால் நான் இறந்தாலும் எனது குடிசையை அழித்து என் மனதில் வேதனையை ஏற்படுத்தியதற்காக தங்களுக்கு இறைவன் நிச்சயம் தண்டனையை தந்தே தீருவார் என்று கூறியழுதார். அவள் கண்ணீரில் இருந்த நியாயமும் என் தந்தை தானமாக கொடுத்ததை நான் பறித்தால் அது தகுமா? மேலும் அங்கு வாழும் பறவைகளுக்காகவும் என்னை எதிர்த்து அவர் பேசிய வீரமும் என் மனதை நெகிழ வைத்தது. அவர் மன உணர்வை மதித்து நான் இந்த குடிசையை அகற்றாமல் இந்த தோட்டத்தை உருவாக்கினேன். அவர்களுக்கு பின் இந்த குடிசையை ஆள யாரும் சந்ததிகள் இல்லை. என்றாலும் அந்த பாட்டியின் உணர்வுக்கும் வீரத்திற்கும் மதிப்பு தர வேண்டும் என எண்ணி இந்த குடிசையை அகற்றவில்லை என்றார். பேரரசரின் பெருந்தன்மையையும் நல்ல பண்பையும் அவர் நண்பன் வியந்து பாராட்டினான். நீதி. மனிதர்களாகிய நாமும் மற்றவர்களின் மன உணர்வுகளை மதிக்க வேண்டும். யாரையும் மனம் நோகச் செய்வது தவறு. மன்னரின் பெருந்தன்மையான குணத்தை நாமும் கடைபிடிக்க வேண்டும். நன்றி.